வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியின் நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் திட்டம் எம்மிடம் கிடையாது, ராஜித சேனாரட்ன தெரிவிப்பு. சாதாரண தர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீடு ஆரம்பிக்கப்பட மாட்டாது, பரீட்சை ஆணையாளர் நாயக்கம் அறிவிப்பு. இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் இறங்கிய மூதூர் கிராம உத்தியோகத்தர்கள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் வரப்பிரசாதங்கள் ரத்து செய்யப்படும், சமந்த வித்யாரட்ன பகீர். இலங்கையில் உள்ள 2 தனியார் வங்கிகளுக்கு அபராதம், இலங்கை மத்திய வங்கி தெரிவிப்பு. காலநிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்த சிவப்பு எச்சரிக்கை. சட்டம் அதிபரின் பதவிக்கால நீடிப்பு யோசனை மீண்டும் நிராகரிப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த 15 முதல் 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார்.
தம்மை விடவும் அரசாங்கத்துடன் கூடுதலாக தொடர்புகளை பேணுவது இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சியில் கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் தாம் அரசாங்கத்தில் அமைச்சு பதவியொன்றை பெற்றுக்கொள்ளும் உத்தேசத்தில் இல்லை என ராஜித தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயற்பாடுகளுக்கு ஆதரவினை வழங்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் எந்தவிதமான திட்டங்களும் தம்மிடத்தில் கிடையாது என தெரிவித்துள்ளார்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட மாட்டாது என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
இன்று ஆரம்பிக்கவிருந்த குறித்த பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஆரம்பிக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சாதாரணதர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் நாளை ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாவது நாளாக ஹட்டன் வலய கல்வி திணைக்கள கோட்டம் 3 உள்ள 45 பாடசாலைகளில் கற்பித்தல் நடவடிக்கை முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது.
கட்டன் வெளிய கல்வி திணைக்கள கோட்டம் 3 கற்பிக்கும் சுமார் 360க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சுகவீன விடுமுறையில் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக 30,000க்கு மேற்பட்ட மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. கோட்டம் 3 உயர்தர பாடசாலைகள் 6, சாதாரணதர பாடசாலைகள் 15, கீழ்பிரிவு பாடசாலைகள் 24 உள்ளது. இன்று இப்பாடசாலைகளுக்கு மாணவர்கள் ஒரு சிலர் மட்டுமே சென்று மீண்டும் தமது இல்லத்திற்கு திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் மாணவர்கள் கருத்து தெரிவிக்கையில் 2 நாட்களாக கொட்டும் மழையில் பள்ளி படிப்பை மேற்கொள்ள முடியாது உள்ளது. ஆசிரியர்கள் சுகவீனம் போராட்டம் நடத்தி மாணவர்களின் எதிர்காலத்தை வீணடிக்க வேண்டாம் எனவும் எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ள வேண்டும். வருடத்தில் பல மாதங்கள் விடுமுறை பெறும் ஆசிரியர்கள் மாணவர்கள் கல்வி நடவடிக்கை பாதிப்பு ஏற்படும் வகையில் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது. ஆசிரியர்கள் தற்போது உள்ள மாணவர்களுக்கு முன் உதாரணமாக திகழ வேண்டும். ஆகையால் தொடர்ந்து போராட்டம் இல்லாமல் அரசாங்கத்தின் உயர்மட்ட அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்கள்.
மேலும் மூதூர் வலய கல்வி அலுவலக பிரிவிலுள்ள பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகளும் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளது.
மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இதனால் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள 42 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளின் நாளாந்த செயற்பாடுகளும் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன. கிராம உத்தியோகத்தர் காரியாலயம் மூடப்பட்டிருந்தமையால் சேவை பெறுவதற்காக வந்த பொதுமக்கள் திரும்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முக்கிய பொருளாதார துறைகளில் நீண்டகால முதலீடுகளை ஊக்குவிப்பது உட்பட இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்கப்படும் என இந்தியா தெரிவித்துள்ளது.
இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கி அமைக்கப்பட்டு அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழு கடந்த ஆண்டு முதல் இலங்கையுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. அதன் பலனாக நேற்று இலங்கைக்கும் கடன் வழங்குனர் குழுவுக்கும் இடையில் கடன் மறுசீரமைப்புக்கான ஒப்பந்தம் கைச்சாதிடப்பட்டது. அந்த குழுவின் இணை தலைமைகளில் ஒன்றாக பிரான்ஸ் மற்றும் ஜப்பானுடன் இணைந்து இலங்கை பொருளாதாரத்தின் ஸ்திரப்படுத்தல், மீட்சி மற்றும் வளர்ச்சிக்கான அர்ப்பணிப்பில் இந்தியா உறுதியாக உள்ளது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு இந்தியா வழங்கிய 4 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியை சுட்டிக்காட்டிய இந்திய வெளிவிவகார அமைச்சு சர்வதேச நாணய நிதியத்திற்கு நிதியளிப்பு உத்தரவாதங்களை வழங்கிய முதற்கடன் வழங்கும் நாடு இந்தியாவாகும் என குறிப்பிட்டுள்ளது.
சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்தினத்தின் பதவிக்காலத்தை மேலும் 6 மாதங்களுக்கு நீடிப்பதற்கான ஜனாதிபதியின் யோசனையை அரசியலமைப்பு சபை மீண்டும் நிராகரித்துள்ளது.
சட்டமா அதிபரின் பதவிக்காலம் தொடர்பான தீர்மானத்தை மேற்கொள்வதற்காக அரசியலமைப்பு சபை நேற்றைய தினம் மீண்டும் கூடியது. இதன்போது மீண்டும் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தது. இந்த வாக்கெடுப்பில் சட்டமா அதிபரின் பதவிக்காலத்தை நீடிக்கும் யோசனைக்கு எதிராக 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவாக 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வாக்களித்தனர். இதன் அடிப்படையில் இந்த யோசனை தோற்கடிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள 2 தனியார் வங்கிகளுக்கு அபராதம் விதித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
சம்பத் வங்கி PLC மற்றும் DFCC வங்கி PLC ஆகிய இரண்டு வங்கிகளுக்கே மத்திய வங்கி இவ்வாறு அபராதம் விதித்துள்ளது. அதன்படி சம்பத் வங்கிக்கு 20 லட்சம் ரூபாயும் DFCC வங்கிக்கு 10 லட்சம் ரூபாயும் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது. நிதியியல் கொடுக்கல் வாங்கல் அறிக்கையிடல் சட்டம் மற்றும் 2016ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நிதியியல் நிறுவனங்களின் விதிகள் ஆகியவற்றுடன் இணங்குவதற்கு தவறியமைக்காகவே DFCC வங்கிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதேவேளை நிதியியல் கொடுக்கல் வாங்கல் அறிக்கையிடல் சட்டத்தையும் உரிய வாடிக்கையாளர் விழிப்பு கவன விதிகளையும் கடைபிடிப்பதற்கு தவறியமைக்காகவே சம்பத் வங்கிக்கு நிர்வாக தண்டப்பணமும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2006ஆம் ஆண்டின் 6ஆம் இலக்க நிதியியல் கொடுக்கல் வாங்கல் அறிக்கையிடல் சட்டத்தின் 19ஆம் பிரிவுடன் சேர்த்து வாசிக்கப்படும் 19ஆம் பிரிவின் கீழ் உறுதியளிக்கப்பட்ட அதிகாரங்களின் பயனை கொண்டு நிதியியல் கொடுக்கல் வாங்கல்கள் அறிக்கையிடல் சட்டத்தின் ஏற்பாடுகளுடன் இணங்கியொழுகாத நிறுவனங்கள் மீது நிதியியல் அபராதங்கள் விதிக்கப்படுவதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்படும் சகல வரப்பிரசாதங்களும் ரத்து செய்யப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினூடாக நிதி ஒதுக்கீடுகள் ரத்து செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் 4 பேரும் முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் பாரியாருக்கும் வழங்கப்பட்டு வரும் அனைத்து வரப்பிரசாதங்களும் ரத்து செய்யப்படும். நிதி ஒதுக்கீடுகள், அதிகாரப்பூர்வ இல்லங்கள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் ரத்து செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையின் முதல் தீர்மானமாக இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் ரத்து செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் வரிச்சுமையினால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பெரும் எண்ணிக்கையிலான செல்வந்தர்கள் வரி செலுத்துவதில்லை எனவும் அவர்களுக்கு வரிச்சலுகை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மனிதாபிமானமிக்க ஒரு ஜனாதிபதியை நியமிப்பதே தமது நோக்கம் எனவும் இதுவரையில் ஆபத்தான நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். தமது ஆட்சியின் கீழ் மக்களுக்கு வரிச்சுமையிலிருந்து மீட்சி கிடைக்கும் எனவும் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடாத்தி இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சமந்த வித்யாரட்ன தெரிவித்துள்ளார்.
சர்வஜன பலய கூட்டணி தனது ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்தை முன்னெடுப்பதற்கு முழுமையாக தயாராக இருப்பதாக மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
காலி மாவட்ட அலுவலக திறப்பு விழாவின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தொழிலதிபர் திலித் ஜெயவீர இடதுசாரி தேசியவாத சித்தாந்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இலங்கை மக்களின் முதன்மையான மாற்றாக சர்வஜன பலஜ கூட்டணி உருவெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தமது கூட்டணி இடதுசாரி தேசியவாதத்தை ஆதரிக்கும் ஒரே அரசியல் பிரிவாகும் என குறிப்பிட்ட அவர் மற்றைய அனைத்து கட்சிகளும் வலதுசாரி தாராளமய கொடியின் கீழ் ஒன்றுபட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகிய அனைவரும் இந்த சித்தாந்தத்துடன் இணைந்துள்ளனர் என ஜெயவீர சுட்டிக்காட்டினார். அவர்கள் அந்த பாதையில் பயணிக்கும் போது தமது கூட்டணி தேசத்தின் மக்களுக்கு ஒரு தனித்துவமான மாற்றீட்டை வழங்குகிறது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக சர்வஜன பலய உடனடியாக அரசியல் பிரசாரத்தை மேற்கொள்ள தயாராக உள்ளது எனவும் ஜெயவீர தெரிவித்தார். எனினும் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை திலித் ஜெயவீர வெளிப்படுத்தவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்த அறிவித்தல் அடுத்த 24 மணி நேரத்திற்கு நடைமுறையில் இருக்கும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் செயற்படும் நெடுநாள் படகு கடற்றொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினரையும் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அப்பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படும். இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடந்த 2ஆம் திகதி கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாரதிபுரம் பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய நபர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக போலீஸ் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார்.
இந்த நிலையில் நேற்று காணாமல் போனதாக தேடப்பட்ட குறித்த நபர் வெட்டுக்காயங்களுடன் அடைத்து வைத்திருந்த வீட்டிலிருந்து தப்பிச் சென்று கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். தன்னை ஒரு கும்பல் கடத்தி வைத்து சித்திரவதை செய்ததாக வாக்குமூலம் அளித்ததுடன் வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றி சித்திரவதை செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து குறித்த நபர் தப்பிச் சென்ற வீட்டுக்கு அழைத்து சென்ற போலீசார் சாட்சியங்களை பதிவு செய்ததுடன் தடயவியல் சான்றுகளையும் பெற நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து குறித்த நபர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக குற்றத்தடுப்பு பிரிவினர் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
பின்லாந்தில் இலங்கை பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
பிரபல யூடியூப் சேனலை நடத்தி வந்த இலங்கையைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இக்கொலை தொடர்பில் அவரது கணவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. உயிரிழந்த பெண் தனது குடும்பத்துடன் நீண்ட காலமாக பின்லாந்தில் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை குடும்பத்தின் வீட்டுக்கு சென்ற அயலவர் வீட்டின் கதவுக்கு அருகில் பெரிய இரத்தக்கரை இருப்பதை முதலில் கண்டதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதை கண்டதாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா வெங்கலச்சட்டிக்குளம் வைத்தியசாலையின் அசமந்த போக்கினால் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
செட்டிக்குளம் பிரதேசத்தைச் சேர்ந்த 60 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான திருநாவுக்கரசு ஆனந்தராசா என்பவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று நெஞ்சுவலி காரணமாக செட்டிக்குளம் ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேவேளை அவரது இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக வவுனியா பொது வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு வவுனியா பொது வைத்தியசாலையினர் நோயாளியை உடனடியாக வவுனியா வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்குமாறு செட்டிக்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு அறிவித்திருந்ததாக இறந்தவரின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து நேற்று பிற்பகல் 3 மணியளவில் செட்டிக்குளம் ஆதார வைத்தியசாலையில் இருந்து அவசர நோயாளர் காவு வண்டி மூலமாக குறித்த நோயாளியை மேலதிக சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். நோயாளர் காவு வண்டி புறப்பட்டு ஏறக்குறைய 15 கிலோமீட்டர் பயணத்தை மேற்கொண்டிருந்த வேளையில் மேலதிகமாக மேலும் ஒருவரை ஏற்றிச் செல்ல இருப்பதாக கூறி குறித்த நோயாளர் காவு வண்டியை மீண்டும் செட்டிக்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு திரும்ப அழைத்துள்ளனர் வைத்தியசாலையினர். இந்த நிலையில் மீள வைத்தியசாலைக்கு சென்ற நோயாளர் காவு வண்டியில் இருந்த நோயாளி திருநாவுக்கரசு ஆனந்தராசா என்பவர் செட்டிக்குளம் ஆதார வைத்தியசாலையிலேயே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தால் செட்டிக்குளம் வைத்தியசாலை பகுதி சற்று பதற்ற நிலையில் காணப்படுவதுடன் இறந்தவரின் உறவினர்கள் கிராம மக்கள் வைத்தியசாலைக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்றையும் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.